தேர்தல் பத்திர விவகாரத்தில் நடந்திருக்கிறது மிகப்பெரிய முறைகேடு அப்படின்னு சொல்லி இந்த முறைகேட்டுக்கு பொறுப்பேற்று பிரதமர் மோடி
அப்படின்னு யார் சொன்னாங்க? யார் சொன்னாங்கன்னு கேட்டு யார் மேடம்?
தலைவர் விசிக தலைவர்.
திருமாவளவனுக்கு ரைட் ஹேண்ட்ல ஆதவ் அர்ஜுன் ஒருத்தர் சுத்திட்டு இருப்பார். அவர் பேர் என்ன? ஆதவ் அர்ஜுன். திருமாவளவனை கூப்பிட்டு அந்த ஆதவ் அர்ஜுன் கேரக்டர் யாருன்னு கேட்கணும். இந்த லாட்ரி மார்டின் ஒருத்தர் இருக்கார் தெரியுமானே? லாட்ரி மார்டின் அவருடைய சன் இல்ல மருமகன். ஆதவ அர்ஜுனுக்காகத்தான் விசிகா திருமாவளவனை தலைகீழா பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்திருந்தார். எதுக்குன்னா எப்படியாச்சும் இந்த ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதி வாங்கிடலாம். இதே ஆதவ அர்ஜுன் ஒரு வருடத்திற்கு முன்பு அறிவாலயத்தில் சுத்திட்டு இருந்தார். அவர் தான் MK Stalin அவர்களுக்கு communication advisor, social media advisor. அதனால இந்த ஆதவ அர்ஜுனை கூப்பிட்டு தம்பி ஒரு பிரஸ் மீட் கொடுங்க, ஏன்னா ரெண்டு கட்சியில் நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க, ஒன்று விசிகால சம்பந்தப்பட்டிருக்கீங்க, இன்னொன்னு ஆதவ அர்ஜுன் தம்பி இங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க, நீங்க யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநிலத்தில் கட்சி நடத்துறாங்க, 21 லோக்சபா இடத்துல நிக்கிறாங்க. எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும்? மம்தா பானர்ஜி இதே இந்திய கூட்டணியில ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடத்துறாங்க, எதுக்கு 3300 கோடி ரூபாய் பணம் வேணும்? அதனால் விசிகே திருமாவளவன் நான் சொன்னதை சொல்லுங்க. அண்ணா இந்த ஆதவ அர்ஜுன் யாரோ உங்க பாக்கெட்ல இருக்காராமா, எடுத்து வெளியிட சொன்னாரு, மார்டின் அவருடைய மருமகனாமா, அவரு மூலமா தான் உங்களுக்கும் திமுகவினுடைய 90% பணம் யார் மூலமா வந்திருக்குன்னு கேளுங்க. விசிகேக்கு யார் பணம் கொடுத்தான்னு கேளுங்க. திருச்சி மாநாடு விசிகேக்கு யார் ஸ்பான்சர்னு கேளுங்க. எதுக்கு விசிகே காரங்க தக்கத்தின் தக்கத்தின் குதிச்சாங்க ஒரு வாரமா ஆதவ அர்ஜுனுக்கு சீட்டு வாங்கி கொடுக்கணும்? எதுக்கு? ஃபண்டர் மேடம், ஃபண்டர் மணி. ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு கேளுங்க. இதே முதலமைச்சர் அவர்கள் அவருக்கும் ஆதவ அர்ஜுனுக்கும் சம்பந்தம் எல்லாம் புகைப்படம் நைட் நான் வெளியிடுறேன். எங்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசிலாம் அரசியல் பண்ண முடியாதுங்க. முதலமைச்சர் வந்து எனக்கும் ஆதவ அர்ஜுன் தெரியாதுன்னா நைட்டு புகைப்படம் வெளியிடுறேன். விசிக்கு எனக்கு ஆதவ அர்ஜுனுக்கு சம்பந்தம் இல்லைன்னா நைட்டு புகைப்படம் வெளியிடுறேன். ஆதவ அர்ஜுன் யாருங்கிற கேள்வியை பத்தி நம்ம கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டினுடைய ராணுவ ரகசியம் சீக்கிரம் வெளியே வந்துருச்சு.
எலக்ட்ரல் பாண்ட் மூலமா எப்படி சார் பாஜகவுக்கு மட்டுமே நிறைய பணம்?
இங்க முடிச்சுட்டு இங்க வர்றேன் மேடம், முடிச்சுட்டு இங்க வர்றேன்.
தேர்தல் பத்திரங்கள் மூலம் பாஜக மிகப்பெரிய ஊழல் செய்துள்ளது. பாஜகவின் வங்கி கணக்குகளை முடக்க வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சொல்லியிருக்கார்.
முடக்க சொல்லுங்க. சுப்ரீம் கோர்ட் இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் இருக்கு. ஏன்னா அவர் முடக்க சொன்னா வேண்டாம்னு சொல்றதுக்கு நான் யாருன்னு? அவர்கிட்ட என்ன புகார் இருக்கு, என்ன முகாந்திரம் இருக்கு, என்ன எவிடன்ஸ் இருக்கு? டெல்லியில தான் இருக்காரு. சுப்ரீம் கோர்ட்ல போய் பெட்டிஷன் போடலாம், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால போய் அப்ளிகேஷன் கொடுக்கலாம், போய் முடக்க சொல்லுங்க. வேண்டாம்னு சொல்றதுக்கு நான் யாரு? பத்திரிகையில ரிலீஸ் பண்ண சொல்லுங்க, பத்திரிகையில் ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. என்ன இருக்கோ பத்திரிகை நண்பர்கள்ட்ட கொடுக்க சொல்லுங்க.